அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய முகத்தில் அழகையும் நூறானியத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினம்தோறும் ஓதி வந்த ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், முகத்தில் ஏற்படக்கூடிய அழகு என்பது பிற மனிதர் நம்மின் மீது வைக்கக்கூடிய மரியாதையும் இன்னும் பிற மனிதர் நம்மின் மீது வைக்கக்கூடிய பிரியத்தையும் அன்பையும் பெற்றுத்தரக்கூடிய ஒன்றுதான் அழகு என்பது. அப்படிப்பட்ட அழகு என்பது இன்றைக்கு நம்மில் பல பேரிடம் நாம் செய்யக்கூடிய பாவங்களினால், நாம் செய்யக்கூடிய தவறான செயல்களினால், நாம் பயன்படுத்தக்கூடிய தவறான பொருட்களின் காரணமாக நம்முடைய முகத்தில் நூறானியத் என்ற அழகை இழந்து நாம் இன்றைக்கு பிற மக்கள் பார்த்தால் வெறுக்கக்கூடிய அளவிற்கு இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்லாமல் நம்முடைய முகத்தில் எப்பொழுதும் வெண்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த திக்ரு தான் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினம்தோறும் ஓதி வந்த திக்ர். அல்லாஹும்ம ஜஅல் ஃபி கல்பின் நூரா வஃபி பஸரின் நூரா வஃபி சமஇன் நூரா வ அன் யமீனின் நூரா வ அன் யசாரின் நூரா வ அன் ஃபௌகின் நூரா வ அன் தஹ்தின் நூரா வ அன் அமாமின் நூரா வ ஹல்ஃபின் நூரா வ ஜஅலின் நூரா. இந்த ஒரு திக்ரை யார் தினமும் காலை 3 முறை மாலை 3 முறை ஓதி வருவாரோ அல்லாஹ் தாலா அவருடைய முகத்தில் நூறானியத் என்ற பிரகாசத்தை ஏற்படுத்தி தருகிறான். இன்னும் நம்முடைய முகத்தில் நம் நூறானியத் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நாம் முக்கியமாக பாவமான செயல்களை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும். ஒரு சின்ன சம்பவம் சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நடந்த ஒரு உரையாடல். இது திர்மிதியில பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு அற்புதமான பிரபலமான ஒரு ஹதீஸ். என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்குறாங்க, அபூ ஹுரைராவே, ஒரு நாளைக்கு நீங்க ஆற்றுல 5 முறை குளிச்சா உங்களுடைய உடல்ல ஏதாவது அழுக்கு இருக்குமா, ஏதாவது அழுக்குகள் இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. யார் ரசூலல்லாஹ், ஒரு நாளைக்கு 5 தடவை குளிச்சா எப்படி நம்முடைய உடல்ல அழுக்குகள் இருக்கும்? அழுக்குகள் எதுவுமே இருக்காது யார் ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. யார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதே போன்றுதான் ஒரு நாளைக்கு ஒரு மனிதர் 5 நேர தொழுகையும் தொழுதார் என்றால் அவருடைய உடம்பில் எந்த ஒரு பாவமும் இருக்காது, எந்த ஒரு அழுக்கும் இருக்காது என்று சொன்னார்கள். ஆக நாம் ஒரு நாளைக்கு 5 நேர தொழுகையும் சரியான முறையில் தொழுது வந்தாலே அல்லாஹு தாலா நம்முடைய முகத்தில், நம்முடைய உடம்பில் நூறானியத் அழகு என்பதை தந்து விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, நம்ம வந்து அழகா இல்லை, நம்ம அசிங்கமாக இருக்கோம், அல்லாஹ் நம்மளை வந்து ஒழுங்காக படைக்கலை, நம்ம ரொம்ப பிற மக்கள் பார்த்தா வெறுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கோம் அப்படின்னு யாரும் கவலைப்படாதீங்க. இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. அது மட்டும் இல்லாமல் 5 நேர தொழுகையை தொழுங்க. அல்லாஹு தாலா கண்டிப்பாக உங்களுக்கு அழகு என்ற ஒன்றை தருவான் என்ற துவாவோடு இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.